Hi friends, welcome to Hanimishi kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, என் அக்கா பொண்ணோட ரெண்டாவது பொண்ணுக்கு மொட்டை அடித்து காது குத்துறங்க. அந்த வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குட்டி பிள்ளை பார்த்திங்கன்னா குளிக்க வச்சு மூக்கு காதுக்கு போடணுன்னாவே சுத்தமாக நம்மளை டச் பண்ண விட மாட்டாங்கங்க. இப்படி மூஞ்சிலையும் தலையிலையும் கை வச்சா விட்டுருவோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்துங்க குட்டி பிள்ளைக்கு. மொட்டை அடித்தது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் லெவனுங்க, அன்றைக்கி சண்டே. அந்த முன்னாடி நாள் நைட்டில் வந்து சும்மா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு இல்லைங்களா, கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. கோவிலை சுற்றி தோட்டங்கள் தாங்க நல்லா இருந்துச்சு. அதனால் அன்றைக்கி வந்து கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. மொட்டை அடிச்சுட்டு காது குத்துறதுக்கு தாங்க லேட் பண்ணிட்டாங்கங்க. வீடியோ எடுக்கிறேன்ட்டு இங்கே ஒரு ஆளுக்கு உடனே வெக்க வந்துருச்சுங்க. இந்த தட்டுக்கெல்லாம் காவலுக்கு சுற்றி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து எப்படி ஆட்டையை போடலான்றதுக்கு தான் உட்காந்துட்ருக்காங்க. சாக்லேட்டையும் ஸ்வீட்டையும் ஈ வராமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சா கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈயை விட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. சரி, காது குத்த லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அபிஷேகம் உள்ள நடந்துட்டு இருந்துச்சுங்க. என் பெரிய பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளையை விடாமல் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. இது இந்த கோவில் விட்டு தாண்டுற வரைக்கும் விடலைங்க, அது வரைக்கும் வீடியோ சுற்றி சுற்றி அதை எடுத்துகிட்டு இருந்தா. கோவில் பார்த்திங்கன்னா August sixteen, seventeen, eighteen இந்த மூணு நாள் வந்து விசேஷங்க. அதனால் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு அங்கே வந்து வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அபிஷேகமும் முடிஞ்சிருச்சு. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா காது குத்துறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. ஒன் தேர்ட்டிக்கு மேலே குத்திக்கலாம்னு சொல்லிட்டு சரி விட்டுட்டேங்க. காவலுக்கு உட்கார வச்சா ஈயை விட்டு வச்சுட்டாங்கங்க. ஒரே ஓட்டம், சாக்லேட்டும் திராட்சை அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்குன்னு ஆளுங்க ஒரே விளையாட்டாகவே இருந்துட்டாங்க ஈயை விட்டுட்டு. காது குத்த லேட் ஆனதுனால எல்லாரும் கூடயும் உட்காந்து பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சுங்க. குட்டீஸுங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே பொறுமையை இழந்துட்டு எல்லாரும் பேக்கரிக்கு கிளம்பிட்டாங்க. பக்கத்தில் போயிட்டு ஏதாவது ஜூஸு அந்த மாதிரி எதனா குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஜூஸும் ஐஸ்கிரீமும் சிப்ஸுன்னு வாரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க. குட்டி பிள்ளையும் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்தாச்சு. காது குத்துறதுக்கு ரெடியாக நின்றாச்சுங்க. சரி, அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா பிரசாதம், வெண்பொங்கலும் அப்புறம் வந்து பிரசாதம் பழப்பிரசாதம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் பஞ்சாமிரதம் அதுவும் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்துறதுக்கு வந்துட்டாங்க. அளவு எடுக்கிறதுக்கு விடவே மாட்டேன்னிட்டா குட்டி பிள்ளை. என் பிள்ளைங்களுக்கு காது குத்துக்குள்ளேயும் இவங்க எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு காது குத்துக்குள்ளேயும் எங்கள் அக்கா போய் பக்கத்துலேயே நின்று மேலே மேலே வந்து சேர்த்தி மார்க் பண்ணுங்க, மேலே மார்க் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ஏன்னா காது ஜங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்துறதுக்கு உட்கார வைக்கக்குள்ளே பாப்பா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைலண்ட்டாக இருந்தா, எப்படியாவது ஏதாவது இழுக்கலான்றது தான் பார்த்துட்டு இருந்தா. ஆனால் காது குத்துக்குள்ளே ஒரே கத்துங்க குட்டி பிள்ளை. இவங்களுக்கு வேற வேலை இல்லை, என் மண்டையை பிடிச்சிட்டு என்னென்னமோ பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பக்கம் கத்துங்க. இப்படிலாம் அளந்துட்டு இருக்கக்குள்ளே பார்த்தாவே கஷ்டமாக இருக்கும்ல kutties ஐ. அப்படி தாங்க இருந்துச்சு வீடியோ எடுக்கக்குள்ளே எனக்குமே.
ஆனால் பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த குத்துன கொஞ்ச நேரத்துலேயே வந்து அழுகையை அடக்கிட்டா. எங்கள் வீட்டு மூணு kutties இருக்காங்கங்க இன்னும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல் டேவும் நைய நையன்னு அழுந்துட்டே இருந்தாங்க. நமக்கெல்லாம் முள் குத்துனாவே எப்படி இருக்கும், இவங்கெல்லாம் எப்படி தான் தாங்கினாங்களோ, நம்மளும் இதே போல் தான் சின்ன வயசில் தாங்கியிருப்போம்னு நினச்சிட்டு குட்டி பிள்ளையை சமாதானப்படுத்துறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க நாங்களும். அவள் இந்த நேரத்துக்கு அவளால் முடியல, வலியை தாங்கிக்க முடியல. இந்த செகண்டாக குத்துக்குள்ளே காது பார்த்திங்கன்னா அந்த குத்தும் போது அந்த ஊசி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கீழே விட்டுட்டார் அந்த ஆச்சாரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸில் இறங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி பிள்ளைக்கு வந்து பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக வந்து தரையில் எங்கேயோ விழுந்துருந்துச்சிங்க. ஆனால் பொட்டாட்டம் இருந்துச்சு. கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடு ஆயிடுச்சுன்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. காது குத்தி முடிஞ்சதும் பாப்பாவெல்லாம் சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாப்பிட கிளம்பியாச்சு. ஊசி இப்போ ஊசி தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சுங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், சொரைக்காய் பொரியல், ஸ்வீட்டு, அப்பளம், பாயாசம். இதுதாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் கிளம்ப தான் போகிறோங்க. எங்கள் அக்கா வீட்டு குலதெய்வம் கோவிலில் தாங்க மொட்டை அடித்து காது குத்தணும். கோவில் வந்து perumal kovil, அதனால் பியூர் வெஜிடேரியன். இதே வீட்லேயே இருந்தால் கெடா விருந்தோட சமையல் நடந்திருக்குங்க. அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. அப்புறம் இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.